இது நேற்று ஞாயிற்றுக்கிழமை முருகர் கோயிலுக்கு ரொம்ப நாளாக போகணும் போகணும் போகணுன்னு இருந்து நேற்று தான் போனோம். இது வந்து திருப்போரூர் ஒரு முருகர் கோயில், ரொம்ப ஃபேமஸான கோயில். இதை நான் ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் போக முடியல. நேற்று வந்து சண்டே, நமக்கு எந்த வேலையும் இல்லை. சரி இன்றைக்கி போயிடுவோன்னு சொல்லிட்டு நேற்றே கிளம்பிட்டோம். காலையிலே கிளம்பிட்டு ஒரு பன்னெண்டு மணியோ பதினோரு மணி போல் போனோம், சாரி. ஆனால் செம்ம வெயில். போயிட்டு அங்கே போய் நல்லா சாமியை திருப்தியாக பார்த்துட்டு வந்தேன். நான் வந்து இந்த கோயிலுக்கு ஆல்ரெடி போயிருக்கேன், ஆனால் உள்ளே போனது கிடையாது. சும்மா ஒரு ஃபங்க்ஷன் போனப்போ அங்கே ஒரு கல்யாணம் வச்சுருந்தாங்க, வெளியே மட்டும் பார்த்துட்டு வந்துட்டேன். எனக்கு ரொம்ப வருஷமாக இது உறுத்திக்கிட்டே இருந்தது, உள்ளே இது போகலையே போகலேன்னு சொல்லிட்டு இவர்கிட்டயும் சொல்லிகிட்டே இருந்தேன், என்னை கூப்பிட்டு போங்க கூப்பிட்டு போங்கன்னு. இவருக்குமே டைம் இல்லை. நேற்று கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தனால நேற்று போயிட்டு சாமியை பார்க்கலான்னு சொல்லிட்டு சாமியை பார்த்தா சண்டே கூட அவ்வளோ கூட்டம். அப்போ இருக்கிறதுலே சண்டே தான் அதிகமான கூட்டம் வரும் போல் இருக்குது. அந்த முருகருக்கு என்ன சொல்கிறது, அவருக்கு புகழாத ஆளே இல்லை, அவர் பேசாத ஆளே இல்லை. இருக்கிற கூட்டம் ஃபுல்லாக அங்கே தான் இருக்குது. இந்த கோயில் வந்து அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. செம்ம கூட்டமாக இருந்தாலும் நாங்கள் போனது வந்து இருபது ரூபா டிக்கெட்டில் போனோம். நூறுரூபா இருந்துச்சு. நூறுரூபாலாம் வேணாம், இருபது ரூபா போகலாம் போனேன். கடைசியில் பார்த்தா நூறுரூபாவும் வழியுது, இருபது ரூபா வழியுது, ஃப்ரீ டிக்கெட் தான் ஃப்ரீயாக போகுது உள்ளே. இது தெரியாம தான் நம்ம மாட்டிக்கணுமாடா அப்படின்ற மாதிரி இருந்தது. இந்த முருகருக்கு ஆறு விளக்கு அங்கேயே நான் ஏற்றிட்டேன். என்னென்னா சில பேர் அது விளக்கு ஏற்றும் போது அந்த பிளாஸ்டிக் தட்டோடே வச்சு விளக்கை ஏற்றிடுறாங்க. அது எரியும் போது பிளாஸ்டிக் தட்டோடு எரிஞ்சு பக்கத்து இருக்கவங்க மேலே தெரிக்குது. அடுத்த வாட்டி இப்படி செய்யாமல் இருந்தால் கூட நல்லாயிருக்கும். அதனாலே நான் அதுலேருந்து விளக்கை தனியாக எடுத்து வச்சு தான் ஏற்றினேன்.